நாகர்கோவிலில் இருசக்கர வாகனத்துடன் வாலிபர் எரித்து கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைந்துள்ள இந்து கல்லூரி அருகே இன்று காலை சாலையோரம் வாலிபர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் உடல் கருகிய நிலையில் பிணமாக கிடப்பதை அப்பகுதி மக்கள் பார்த்துள்ளனர். உடனே அவர்கள் இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அப்போது சம்பவ இடத்திற்கு கோட்டார் போலீசார் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் நேரில் சென்று விசாரணை நடத்தினார். தொடர்ந்து இருசக்கர வாகனத்தின் பதிவு எண்ணை வைத்து நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் வயல் தெரு பகுதியைச் சேர்ந்த வேலு என்பது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் உயிரிழந்து கிடந்த வேலுவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை கைப்பற்றி கொலைக்கான காரணம் குறித்தும் கொலையாளி யார் என்பது குறித்தும் விசாரணை நடத்தி வருகின்றனர். வாலிபர் ஒருவர் எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.